மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய அம்மா அருணா அவர்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கை. அண்ணா, உங்களுடைய கோரிக்கையை நீங்கள் அரசுக்கு சொல்லலாம். உங்களுடைய பேர் என்ன, எந்த ஊர்லேருந்து வர்றீங்க, எது சம்மந்தமாக மனு கொடுக்க வந்திருக்கீங்க?
ம். என்னோட பேர் ராஜா. நான் பொன்னமராலேருந்து வரேன். எங்கள் அண்ணன் வந்து கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருக்கார், இந்த முடக்குவாதம் பிரச்சனையினால. அது குடும்பத்தாலையும் எங்கள்
பேசுங்க. ஒன்றும் வேணாம், உள்ளதை சொல்லுங்க. உள்ள நம்ம இப்போ உள்ளதை என்ன நடந்துக்கிறத சொன்னா போதும்.
ம் ம்
சொல்லுங்க. அண்ணனுக்கு என்ன பண்ணுது?
முடக்குவாத பிரச்சனையில் இருக்கார்.
எப்பயிலேருந்து முடக்கம் வந்துச்சு?
மூணு வருஷமாக இருக்கார்.
அதனால என்னென்ன பிரச்சனை உங்களுக்கு வருது?
அவர் தன்னோட வேலையை தன்னால் பார்த்துக்க முடியல.
ம்
அவர் பாத்ரூம் போகிறதோ அதில் சாப்பிட்றதோ.
அவருக்கு குடும்பம் இருக்கா இல்லையா?
அவங்க அப்பா அம்மா ஒய் மனைவி இருக்காங்க, பெங்களூரில் இருக்காங்க.
அவங்க எங்க? அவங்கள வேற பார்த்துக்கலையா?
பார்த்துக்க முடியாமல் கொண்டாந்து விட்டுட்டாங்க. எங்கள் வீட்டில்
அவங்களுக்கு எத்தனை குழந்தைகள் இருக்காங்க?
ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க. ஒரு ஒன்று
உறவு உறவினர்கள் ஏதாவது உதவி செய்கிறாங்களா?
இல்லை, யாரும் செய்யலை.
இப்போ அவர் ரொம்ப வே மனவேதனையோட இருக்காரா?
ம்
ரொம்ப மன இதுவே இல்லையா?
படுத்த படுக்கையில் இருக்கார்.
படுத்த படுக்கையே இருக்காரு, சிந்தனையே ஒன்றும் வர்றது இல்லையா?
இந்த பேசவே கூட முடியல.
நீங்கள் அவருக்கு என்ன வேணும்?
நான் வந்து தம்பி.
தம்பி, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் வந்து எலக்ட்ரிக்கல் வயரிங் பண்ணிகிட்டு இருக்கேன்.
அண்ணனுக்கு என்னென்ன மாதிரியான சிகிச்சை கொடுத்துட்டு இருக்கீங்க இப்போ?
அதுக்கு
சிகிச்சைனா அவர் குணமாகறதுக்கு என்னென்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
ம் அதுக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொடுத்த மாத்திரையெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம் அது சரி. இப்போ
கொடுத்தும் ஆனால் இன்னும் முற்றி வியாதி இன்னும் முட்டிக்கிட்டே தான் இருக்குது.
அரசு அரசாங்கம் என்ன செய்யணும்னு விரும்புறீங்க?
அவரை அழைச்சிட்டு போய் ஏதாவது மருத்துவ சரியான ம மருத்துவம் கொடுத்து அவரை காப்பாற்றுல சேர்க்கணும்.
கா கா காப்பகத்தில் சேர்க்கணும்.
ம்
இப்போ உங்களுக்கு எத்தனை பேர் கூட பிறந்தவங்க, எத்தனை பேர் இருக்கீங்க குடும்பத்தில்?
எனக்கு இன்னொரு மூத்த அண்ணன் ஒருத்தர் இருக்கார்.
அவர் என்ன பண்ணுறாங்க?
அவர் வந்து கார்பெண்டர் வேலை பார்க்குறாங்க.
அவங்க ஏதாவது உதவி செய்கிறாங்களா?
இல்லை, அவர் வீட்டில் தான் இருக்கார் எங்கள் அண்ணனுமே.
ஓ, அவங்க வீட்டில் தான் இருக்காங்க. அவங்க தான் இப்போ சாப்பாடெல்லாம் கொடுத்து உங்களை காப்பாற்றுறது.
ம் ம்
சரி, அம்மா என்ன பண்ணுறாங்க?
அம்மா வந்து எண்பது வயசு ஆகுது அவங்களுக்கு.
ம்
அவங்க தான் வந்து அண்ணனை வந்து இப்போ பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சாப்பாடு ஊட்டுறது, பாத்ரூம் கழிவெல்லாம் எடுத்து போடுறது.
ஓ, எண்பது வயசு ஆயிடுச்சா?
ஆ அவங்களும் பார்க்க முடியாமல் இருக்காங்க.
ரொம்ப சிரமப்படுறாங்களா?
அவர் மேலே எங்கள் அண்ணன் விழுந்துற சம் விழுந்துறாருங்கிறதால அவங்களுக்கும் உடம்பு சரியில்லாமல் இருக்குது.
ஓ, அப்படிங்களா?
ம் நான் வந்து அவர் தம்பி.
இப்போ நீங்கள் இல்லை, தம்பி, உங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சுங்களா?
எனக்கு திருமணம் ஆகி டிவோர்ஸ் ஆகிடுச்சு. நான் சிங்கிளாக தான் இருக்கேன்.
இப்போ திருமணம்லாம் நீங்கள் செய்யணும் வேற.
இனிமேல் செய்யணும்.
இப்போ வந்து மரியாதைக்குரிய புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கவனத்துக்கு இந்த செய்தியை அனுப்பிடுவாங்க.
ம் சரிங்க சரிங்க
கண்டிப்பாக போயிடும் போயிடும். நீங்கள் வந்து அதுக்கான மெனக்கடலை கொஞ்சம் துவங்குங்க.
சரிங்க
அரசாங்கம் நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஒரு நடவடிக்கை எடுக்கும். ஏன்னா இப்போ துரிதமாக செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அரசு.
சரிங்க. ம் சரி.
அதனால் உங்களுக்கு நடவடிக்கை எடுக்கும். இப்போ அவர் யார்?
இவர் வந்து நண்பர்.
அவர் உங்க உங்களுடைய சூழ்நிலை அவருக்கு தெரியுமா?
தெரியும்.
அவர்கிட்ட கேட்டுக்கலாமா?
ஆ கேளுங்க.
ஆ சார் சொல்லுங்கள் சார், என்ன என்ன நடந்திருக்கு சார்? இவருக்கு என்ன?
அது அது ஒன்றும் இல்லை. இவர் வந்து எப்படின்னா டெய்லி ஒர்க்கர் தான். டெய்லி வேலைக்கு போனால் வருமானம். இதுதான் இவரோட சுச்சுவேஷன்.
இவருக்கு வந்து ஆல்ரெடி வந்து திருமணம் ஆகி டிவோர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இவர் மட்டும் தான் சிங்கிளாக இருக்காரு. இப்போ வயசு வந்து இவருக்கு வந்து முப்பத்தாறு. இவர் அதுக்கடுத்து திருமணம் பண்ணி இவரோட லைஃபோட கமிட்மெண்ட்டுக்குள்ளே போகணும். இவங்க அண்ணன் வந்து மூத்தவர் சொன்னாங்க. அவங்க வீட்டில் தான் இப்போ இவங்க ரெண்டாவது அண்ணன் வந்து விட்டுட்டு போயிருக்காங்க முடியாதவர். அவங்க அவங்களுக்கு வந்து மனைவி ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. இவங்களை என்னால் பார்த்துக்க முடியாது, என் சூழ்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து விட்டுட்டே போயிட்டாங்க. என்னால் பார்த்துக்க முடியாதுன்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க அம்மா தான் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இவ என்னன்னா, இப்போ இவங்க அண்ணன் இருக்கிறது வாடகை வீடு தான், இவர் இருக்கிறது வாடகை வீடு தான். இப்போ அவங்க முடியாதவர் இருக்கிறதுனால அவங்க அண்ணனையும் வீட்டை காலி பண்ணுங்கன்னு சொல்லி ப்ரெஷர் பண்ணுறாங்க. இவங்களுக்கு ஃபினான்சியல் ஸ்டேட்டஸ் பேக்ரவுண்ட் ஒன்றும் கிடையாது. நார்மலாக ஒரு சம்பாதிக்கிறது இப்போ அவ்வளோதான்.
அன்னைக்கு வேலை செஞ்சு குடும்பத்தை நடத்துறது.
இதுதான் அவங்க இது சம்மந்தமாக என்கிட்ட சொன்னார். நான் தான் கலெக்டரேட்ல வந்து மனு கொடுங்க, கவர்மெண்ட் சைட்லேருந்து இதை நல்லபடியாக பண்ணி தருவாங்க, காப்பகம் மாதிரி ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாங்க, உங்கள் அண்ணனையும் வச்சு நல்லா பார்த்துப்பாங்க, அதுக்கான மனு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு கூட்டிகிட்டு வந்தேன் நான். அது சம்மந்தமாக தான் இப்போ மனு கொடுத்துருக்காரு. இப்போ அவங்க அண்ணனை பார்த்துக்கிறதுக்கும் இப்போ ஆள் கிடையாது. இப்போ இவர் வேலைக்கு போயிறாரு.
ஏன் அழுகுறீங்க? அழுகாதீங்க, அழுக வேண்டாம், அழுக வேண்டாம்.
ம்.
அரசு உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும், அரசு அதிகாரிகள் பாதுகாப்பாக இருப்பாங்க.
அவங்க
நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கோம், அண்ணன் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கா, தோழர் எல்லாருமே உறுதுணையாக இருக்கோம். அழுகக்கூடாது, அழுகாதீங்க, நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பாங்க.
சரி.
சொல்லுங்க சார்.
கண்டிப்பா அவ்வளோதான். எனக்கு அரசாங்கத்துலேருந்து ஒரு நல்ல உதவி பண்ணி கொடுத்துட்டு ஒன்றும் இல்லை, இவங்க அண்ணனுக்கு வந்து ஒரு காப்பகம் ஏற்பாடு பண்ணி கொடுத்து அது பாதுகாப்பாக இருக்காரு, ஒரு மருத்துவம் கிடைக்குதுங்கிற மாதிரி ஒரு ஒரு அரசாங்கம் தன்னோட குடும்ப அதான் எப்படி சொல்றது, அரசாங்கம் அவரை பார்த்துக்கணும். சுருக்கமாக சொல்ல போனால் அரசாங்கம் அவரை பொறுப்பேற்று பார்த்துக்கணும். அதுக்கான உதவியை வந்து தமிழக அரசாங்கம் செய்யணும். அது சம்மந்தமாக மனு கொடுக்க தான் இங்கே மாவட்ட ஆட்சியர்.
உங்கள் பேர் சார்?
என் பேர் சதீஷ்குமார்.